ஒரு ஜாதகத்துல சனியும் ராகுவும் சேர்ந்துருக்குது, அல்லது சனி உள்ள ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதுல ராகு இருக்குது அப்படின்னா இவருக்கு நரம்பு மண்டலங்கள் ஃபிக்ஸ் பிரச்சனை. இவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதகத்திலையும் இந்த சனி ராகு இணைஞ்சு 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 இருக்கிறத பார்க்கலாம். உபயராசிகள்னு சொல்லுவாங்க ஜோசியத்துல. மீனம், கன்னி, மிதுனம், தனுசு இந்த நாலு ராசிகளை செவ்வாய் நிற்கிறது. அதுலேயும் குறிப்பாக வக்ரம் பரிவர்த்தனை என்னன்னா இன்னும் ரொம்ப மோசமா இருக்கும். அதே ஜாதகத்துல நான் சொன்ன குருவோட செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக வருது. இந்த காம்பினேஷன் வந்து அவங்களுக்கு மாதவிடாய் தொடர்பான பிரச்சனை கொடுக்குது. சந்திரனும் குருவும் பிரச்சனை இருக்கிறவங்க நெய் அதிகமாக சேர்த்துக்கிறது, எண்ணெய் பொருட்களை குறைச்சிக்கிறது, இது சரி பண்ணணும். யூரினரி ட்ராக் பிரச்சனை வரும், அதனால வந்து சுத்தமான இன்ஃபெக்ஷன் ஆகாத தன்னுடைய கழிவறை சிஸ்டங்களை வச்சுக்கணும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்கள நிறைய பேருக்கு பா கேள்விப்பட்டிருப்பீங்க. முப்பத்தெட்டு வயசு முப்பத்தொம்போது வயசுல யாருக்காச்சும் சுகர் ஆரம்பிச்சிருக்குன்னா ஜாதகத்தை திறந்து பாருங்க. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நம்ம தொடர்ச்சியாக இந்த சேனல்ல நிறைய ஜோதிட தகவல்களை எல்லாருக்கும் புரியுற மாதிரி பார்த்துட்டு வரோம். இன்றும் அது போல ஒரு தகவல். ஆனால் இதில் நிறைய தகவல்களை ஒன்று நினைச்சு பார்க்க போகிறோம். சார், எல்லா டெஸ்ட்டும் பண்ணியாச்சு, இந்த நோய்க்கு மருந்தே இல்லை, இந்த நோய் கண்டுபிடிக்க முடியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல சார், உடம்பு ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ இது ஒரு நோய்க்கு மட்டும் இல்லை சார், நிறைய நோய்களுக்கு இதே மாதிரி பதில்கள் நிறைய பேர்த்திட்ட இருந்து வருது. இதுக்கு காரணம் ஜெனட்டிக்கான பிரச்சனை ஒன்று. ஜெனட்டிக்கான பிரச்சனையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில ஜாதகங்கள்ல சில நோய்களுக்கான சிம்டம்ஸ் இருக்கும், ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சுகர் வரப்போகுது, எத்தனை வயசுல வரப்போகுது? ஒரு தேர்ட்டி எயிட் தேர்ட்டி செவன்ல சுகர் வரப்போகுது சார். அவருக்கு பத்து வயசுல டெஸ்ட் எடுத்தா தெரியுமா அப்படின்னா கண்டிப்பா தெரியாது. ஆனா ஜாதகத்தை பார்த்தா அவர் பிறக்கிறப்பே தெரிஞ்சிடும் இவருக்கு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பதுல சுகர் வரப்போகுது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது இது சாத்தியமா அப்படின்னு கேட்டா நான் சொல்லக்கூடிய தகவல்களை நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகங்களை போய் அப்ளை பண்ணி பாருங்க. ஒரு ஜாதகத்துல சில கிரகங்கள் சில நிலைகளை அடையும் பொழுது அவருக்கு அந்த நோய் சில குறிப்பிட்ட காலங்களில் வந்துடும். இது ஒருத்தருக்கு மட்டும் இல்லைங்க, காமனான பிரச்சனை. இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரொம்ப நெருங்கி உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய ஜாதக அறிவையும் வச்சுக்கிட்டு இந்த மனிதனுடைய வாழ்க்கையினுடைய நிகழ்வையும் வச்சுக்கிட்டு கலெக்டிவா நிறைய மனிதர்கள் எப்படி வாழ்றாங்க, அந்த ஜாதகத்துல இந்த கிரகங்கள் பொதுவாக இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பொதுவான பிரச்சனைகள் நடக்குதுன்றதை அனுமானிச்சு இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறது தான் ஜோசியமே தவிர வேற ஒன்றும் இல்லை. எங்களுக்கு ஒன்றும் மேல இருந்து கரண்ட் எல்லாம் அடிக்கல, ஓகேங்களா? நாங்கள் என்ன பண்றோம்னா நிறைய டேட்டா வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த கிரகம் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த நோய்கள் வருகிறது, இந்த குறிப்பிட்ட வயசில் வருகிறது. இந்த குறிப்பிட்ட வயசுல வரும்போது உதாரணத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் எனப்படக்கூடிய கிரகம், நான் ஏற்கனவே நம்ம வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறேன், இதை இன்னும் கொஞ்சம் டீப்பா சொல்லலாம். செவ்வாய் எனப்படக்கூடிய கிரகம் நான்கு மூலைகள்ல, அதாவது வந்துங்க மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு ராசிகள்ல செவ்வாய் இருக்கிறத பார்த்துட்டீங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு ரத்தத்துல கொலஸ்ட்ரால், அப்புறமா உப்பு அல்லது சுகர் அல்லது ஹீமோகுளோபின் குறைபாடு, இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குது. சார் இவருக்கு எப்போ சுகர் வரும் அப்படின்னா ஒரு முப்பத்தொன்பது நாற்பது வயசுல சுகர் வரும்னு வைங்களேன். அப்போ இவருக்கு முப்பத்தொன்பது நாற்பது வயசுல சுகர் வரும் பொழுது இவருக்கு அதுக்கான சிம்டம்ஸ் முப்பத்தஞ்சு வயசுலேருந்தே வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். தாம்பத்தியத்தில் ஈடுபடும் பொழுது அதில் உடல் நலன்மின்மை, இல்லைன்னா அதில் முழு ஈடுபாடுகள், இல்லைன்னா அது குழந்தை சம்பந்தமான ஜெனட்டிக்காக ஒரு சந்ததி விருத்தியை செய்யும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய தடைகள், அதில் இவர்னால ஏதோ ஒரு டிஸ்டர்ப் இருக்கிறத ஃபீல் பண்ணுவார். இல்லைன்னா குழந்தை தாமதமாகிட்டே போகும். டாக்டர் செக் பண்ணும்போது எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் இந்த சுகர் கம்ப்ளைண்ட் வந்து முன்னாலே இவருக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும். லைட்டாக நமைச்சல் இருக்குது சார், அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆயிடுது, யூரினல் இன்ஃபெக்ஷன் ஆயிடுது, நிறைய உதிரப்போக்கு இருக்குது பெண்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டரை செக் பண்ணுறோம் சார், எல்லாம் ப்ராப்பராக இருக்குது. இருந்தாலும் ஒரு மருத்துவங்கள் எடுத்துக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நிறைய லேடிஸ் நம்ம பேசுகிற ஒரு மருத்துவமாக பேசும்பொழுது சில நிறைய விஷயங்கள் பேசுறது தப்பு இல்லை. நிறைய பேருக்கு வந்து இந்த மாத பிரச்சனை, மாத சுழற்சி அப்படிங்கிறது நிறைய நாள் கண்டினியூ ஆகும். பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் கண்டினியூ ஆகுது. ஆனால் டாக்டர்கிட்ட செக் பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டு கருத்தடை மாத்திரைகள் கொடுத்தாங்க, அப்புறமா வந்து சில ஹார்மோனல் டேப்லெட் கொடுத்தாங்க, அப்பையும் சரியாகல. கடைசியாக காப்பர் டீ வச்சுருக்கிறாங்க, கொஞ்சம் பரவாயில்ல. அது என்னங்க பீரியடு போகிறதுக்கும் காப்பர் டீக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, அது ஒரு ஹார்மோனலில் வந்து கொஞ்சம் தூண்டுது, அப்படியாச்சும் அதை சரி பண்ணுவோம். அப்போ ஒரு விஷயத்தை டாக்டர்களும் சரி செய்ய முடியாமல் போராடுகிறார்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் சரியா இதாகல அப்படின்னு சொன்னால் கருத்தடை மாத்திரைகள்லாம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க டாக்டர்ஸ். காரணம் என்னன்னா, அதை கருத்தடையும் கருத்தரித்தலும் அந்த ப்ளீடிங் இதெல்லாமே ஒரு இன்டர்லிங்க்ன்றதுனால எதையாச்சும் ஒன்று கொடுத்து அதை டிஸ்டர்ப் பண்றாங்க. ஒரு ஒரு தப்பு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதை டிஸ்டர்ப் பண்ணால் தப்பு நிற்குதான்றதையாச்சும் செக் பண்றாங்க டாக்டர்ஸ். இது ஏன் நடக்குதுன்னு டாக்டர்ஸுக்கும் தெரியல. இதுக்கான ரீசன் இருக்கு. இதெல்லாம் நம்ம வெளி இது இதே ஒரே வீடியோல பேசி சரி பண்ணிட முடியாது, புரிய வச்சிட முடியாது. இதுக்கான ரீசன் வந்து என்னன்னா, ஒரு பெண் ஜாதகத்துல குருவுடன் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்பு கிரகங்கள் வேற ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை வரும். அல்லது அந்த ஜாதகருடைய கணவனுடைய ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்து வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பு கிரகங்கள் இருந்தால் இந்த பெண்ணுக்கு அந்த ப்ளீடிங் சம்பந்தமான பிரச்சனை வரும். அதுக்கடுத்து இந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாயுடன் ஏதாவது ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு ஒரே ராசியில் இருந்தால் இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். இது ஏன் வருது அப்படின்னா, இது ஒரு எஸ்டிடின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன். ஓகேங்களா சார்? இந்த எஸ்டிடி இன்ஃபெக்ஷனை வந்து இது சரியா இருந்தால் நாங்களாம் உண்மையான தான் சார் இருக்கோம் அப்படின்னா உண்மைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏதோ ஒரு ஒரு செக்ஸுவல் டிரான்ஸ் டிரான்ஸ்மிட்டர்னால வரக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன்னால இது தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இது எங்கேருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா, இந்த குரு அந்த அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், அந்த பெண்ணினுடைய கணவனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு, இந்த எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த டிசீஸ் இவங்களுக்கு வரும். இவங்களுக்கு வந்து பி ப்ளீடிங் போயிட்டே இருக்கும். கண்டுபிடிச்சா என்ன நோயின்னு கண்டுபிடிச்சா செக் பண்ணுவாங்க, எல்லாமே சரியா இருக்கும், அதெல்லாம் சரியா இருக்கும், எல்லாமே பக்காவாக இருக்கும். ஆனால் வந்து சரியா நிற்காது, என்ன டேப்லெட் கொடுத்தாலும் போயிட்டே இருக்கும். அப்போ இவங்களுக்கு கருத்தடை மாத்திரைகளோ காப்பர்ட்டியோ கொடுத்து நிறுத்துவாங்க. ரொம்ப நாள் போராடுவாங்க பெண்கள். இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு ஒரு அஞ்சாறு வருஷம் ஏழு எட்டு வருஷம் ஆயிரும். இது கரெக்டாக மெனோபாஸ் மாதிரி முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்துடும். இது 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 எதனால வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வக்ரம் பரிவர்த்தனை கார்னர்ல போய் நிற்கிறது. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கார்னர்ல, நான் சொல்லக்கூடிய உபயராசிகள்னு சொல்லுவாங்க ஜோசியத்தில், மீனம், கன்னி, மிதுனம், தனுசு இந்த நாலு ராசிகளை செவ்வாய் நிற்கிறது. அதுலேயும் குறிப்பாக வக்ரம் பரிவர்த்தனை ஆகினா இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும். அதே ஜாதகத்தில் நான் சொன்ன குருவோட செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுது. இந்த காம்பினேஷன் வந்து அவங்களுக்கு மாதவிடாய் தொடர்பான பிரச்சனை கொடுக்குது. இதை கண்டுபிடிக்க முடியாது. அதே போல ஒரு ஜாதகத்தில் சனியும் புதனும் வக்ரமாயிட்டா, சனி புதன் சேர்ந்துட்டா, சனி புதன் சூரியன் சேர்ந்துட்டா அவங்களுக்கு வரக்கூடிய நோய் எதனால வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. செக் பண்ணுவாங்க, சரி பண்ணுவாங்க, திருப்பி வந்துடும். இது எங்கிருந்து வருதுன்னா மரபுகள்ல இருந்து வரும். எப்போ வரும் அப்படின்னா அது குறிப்பிட்ட காலத்தில் வரும். ஆனால் அது குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாலே வேலையை ஆரம்பிச்சிடும். நான் அடிக்கடி வீடியோக்களில் சொல்றேன், சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்குள்ள தாம்பத்தியமே நடக்கிறது இல்லை. கேட்டால் அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. டாக்டரை செக் பண்ணுவாங்க, எல்லாம் கிளியரா இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ஒரு ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கு, அவங்களுக்கு கருத்தரிக்கிறது இல்லை. ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றாக இருக்குது ஒரு பெண் ஜாதகத்துல, அல்லது சுக்கிரனுக்கு ஐந்து ஏழு ஒன்பதுல சந்திரன் இருக்கு, அந்த பொண்ணுக்கு பிசிஓடி ஃபைப்ராய்டு பிரச்சனை இருக்குது. ஆனா டாக்டர்கிட்ட செக் பண்ணா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா அது இருக்குது. வெள்ளைப்படுதல்னு சொல்லக்கூடிய ஒயிட் பிரச்சனை இருக்கும். அந்த பொண்ணுக்கு கருத்தரிக்கிற சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி நிறைய லூப் லூப்பா லூப் லூப்பா வரும். இப்போ வந்து புதனும் சனியும் வக்ரமோ பரிவர்த்தனை ஆகிட்டா காலில் நரம்பு பிரச்சனை, நரம்பு மண்டலங்கள்ல பிரச்சனை இருக்கும். ஒரு ஜாதகத்துல சனியும் ராகுவும் சேர்ந்துருக்குது, அல்லது சனி உள்ள ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதுல ராகு இருக்குது அப்படின்னா இவருக்கு நரம்பு மண்டலங்கள் ஃபிக்ஸ் பிரச்சனை. இவங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா எல்லா ஜாதகத்திலையும் இந்த சனி ராகு இணைஞ்சு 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 இருக்கிறத பார்க்கலாம். அவங்க எல்லா குடும்பத்துல எல்லாத்துக்குமே வந்து மனம் பிரச்சனை, நைட்டெல்லாம் பல்ல நர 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 நரன்னு கடிக்கிறது. நிறைய பேர் பெட்ல இருந்து கீழே விழுவாங்க. பெட்ல இருந்து கீழே விழுகுறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தை படக்குன்னு திறந்து பாருங்க, நைட் எத்தனை மணி ஆனாலும் போய் பாருங்க, அவங்க ஜாதகத்துல சனி ராகும் இருக்கும், பல்லெல்லாம் கடிப்பாங்க. இது வந்து ஒரு நீரோ ரிலேட்டடான பிரச்சனை. ஆனால் நீங்கள் நீரோவை போய் செக் பண்ணுங்க, ஜாதகருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. எல்லா ஸ்கேனையும் எடுத்து பாருங்க, மனநலம் பிரச்சனை இருக்காது, நரம்பு பிரச்சனை இருக்காது, எதுவும் இருக்காது. ஆனால் அவங்களுக்கு ஃபிக்ஸ் வர்றதுக்கான சிம்டம்ஸ், பல்ல கடிக்கிறதுக்கான சிம்டம்ஸ், கேட்டால் வயிற்றுல பூச்சி இருக்குன்னு சொல்லி பூச்சி மாத்திரை கொடுத்து அனுப்புவாங்க டாக்டர்ஸ். ஆனால் இது எல்லாமே ஜெனட்டிக்காக வரக்கூடிய நோய்கள், நரம்பு மண்டல நோய்கள். இவங்க குடும்பத்தில் தான் தைராய்டு மாத்திரை சாப்பிடுவாங்க. அப்ப இவருடைய ஜாதகத்துல சனி ராகு இருப்பதற்கும் இவங்க தாத்தாவோ பாட்டியோ உங்க அம்மாவோ அத்தையோ தைராய்டு மாத்திரை சாப்பிட்றதுக்கு என்ன ரிலேட்டிவிட்டினா இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த தொடர்புகள் இருக்கு, இன்டர்லிங்க் இருக்கு. இது போல நிறைய ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்துட்டா அவங்க ஜாதகத்துல எந்த நோயின்னு கண்டுபிடிக்க முடியாம இந்த நோய் போயிட்டு அடுத்த இன்னொரு நோய் வரும், இங்க கட்டி வரும், அதுக்கப்புறம் இதை சரி பண்ணதுக்கப்புறம் இங்கே கட்டி வரும், இங்கே சரி பண்ணதுக்கப்புறமா இங்கே வலிக்கும், இந்த சரி பண்ணதுக்கப்புறம் கண்ணு டெஸ்ட் எடுக்கணும், அதை சரி பண்ணதுக்கப்புறம் பல்லு உடஞ்சு போயிடும். ஆக மொத்தத்தில் இவர் வாழ்க்கை ஃபுல்லாக ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன மருத்துவம் கூட அதுக்கப்புறமா அவருக்கே பழகிரும், இந்தந்த நோய் வந்துச்சுன்னா இத்தனை நாள் இருக்குன்றது பழகிரும். அப்போ இதெல்லாம் செக் பண்ணால் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அனுப்புவாங்க டாக்டர்ஸ். அதை எப்படி சார் டாக்டர் எப்படி சார் சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு குழந்தை பிறக்காம இருக்குது, கணவனை செக் பண்றாங்க, மனைவியை செக் பண்றாங்க, இவருக்கும் சூப்பரா இருக்கு, இவருக்கும் சூப்பரா இருக்குது, ஆனா குழந்தை நிக்கல, ரெண்டு பேருக்கும் ஐவிஎஃப் மெத்தடில் முயற்சி எடுக்கிறாங்க. அப்ப என்ன ஆயிருதுங்க, நிக்கல. ஒரு ஜாதகத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தா சந்ததி விருத்தி பிரச்சனை இருக்குன்னு நம்ம சொல்றோம். சூரிய புதனும் சேர்ந்திருக்கவங்க பாருங்க ஐவிஎஃப்க்கு போவாங்க. அப்ப இந்த குழந்தை பிறக்கும் பொழுதே இந்த குழந்தைக்கு குழந்தை பிறப்பு பிரச்சனை இருக்குது, ஒத்த குழந்தை தான் பிறக்கும், இன்னொரு குழந்தைக்கு இவங்களும் ஆறு வயசு கேப் இருக்கும்னு நம்ம சொல்றோம். நிறைய வீடுகளில் பார்த்துருப்பீங்க, அக்காவுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகும், அண்ணனுக்கு நாற்பத்தெட்டு வயசாகும், தம்பிக்கு நாற்பத்தி ஒரு வயசாகும், மூணு பேத்துக்கு கல்யாணம் ஆகாம இருக்கும்.
ஒரே ஒரு அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், அவனுக்கு குழந்தை இருக்காது. இது எத்தனை குடும்பத்தில் பார்க்குறோம்? இதுக்கெல்லாம் ரீசனே தெரியல. இன்னைக்கு ஒருத்தர் கால் பண்றாரு காலில், சார் எனக்கு ஐம்பது வயசு ஆகுது, என்கிட்ட இல்லாத பொருளே இல்லை, என்கிட்ட இல்லாத பவர் இல்லை, எல்லாமே இருக்கு, நான் நினைச்சா இப்போ என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் கல்யாணம் மட்டும் ஆக மாட்டேன் சார், ஒரு பொண்ணுகிட்ட இது வரைக்கும் நான் பேசுனது கூட இல்லை சார். இது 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 என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? இதை சரி செய்ய முடியல. காரணம் என்னன்னா ஜெனட்டிக்ல பிரச்சனை இருக்குது. அப்போ உங்க குடும்பத்தில் யார் சார் கல்யாணமே பண்ணாதவங்க அப்படின்னா, எங்க சித்தப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் கல்யாணமே ஆகலைங்கிறாரு. அப்போ அவங்க சித்தப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் கல்யாணம் ஆகாது, இவருடைய குடும்பத்தை எப்படி கெடுத்துச்சு? அவங்க சித்தப்பாவும் பெரியப்பாவும் இப்போ இல்லவே இல்லை, இறந்துருக்குறாங்க. ஆனா இது லூப் லூப்பா வருதுன்றதை புரிஞ்சுக்கணும். இது போலவே நிறைய நோய்களும் லூப் லூப்பா வரும். சார் இதுக்கெல்லாம் என்ன சார் பண்றது அப்படின்னா, உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோசியர்களை, நான் ராஜநாடி மெத்தடில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த ஜோசியர் எந்த ஜோசியராக இருந்தாலும் சில விஷயங்கள் இதில் லூப் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு இதில் என்ன பிரச்சனை இருக்குன்றதை கேட்டு பரிகாரம் செய்யாதீங்க, உடலை வலுவாக வச்சுக்கோங்க. இந்த நாலு கார்னர்ல செவ்வாய் சொன்னேன் இல்லைங்களா, இவங்க எல்லாமே அவங்களே அறியாம விளையாட்டுத்துறைகளில் சின்ன வயசுல இருந்திருப்பாங்க. அப்புறம் வாழ்க்கை சூழல்ல என்ன செஞ்சுருவாங்க, அப்படியே மெதுவாக வெளியே வந்துருவாங்க. அவங்க மீண்டும் ஜிம் ஆக்டிவிட்டியை கண்டினியூ பண்ணணும், ஃபுட் கல்ச்சரை சரி பண்ணணும். சந்திரனும் குருவும் பிரச்சனை இருக்கிறவங்க நெய் அதிகமாக சேர்த்துக்கிறது, எண்ணெய் பொருட்களை குறைச்சிக்கிறது, இதை சரி பண்ணணும். யூரினரி ட்ராக் பிரச்சனை வரும், அதனால வந்து சுத்தமான இன்ஃபெக்ஷன் ஆகாத தன்னுடைய கழிவறை சிஸ்டங்களை வச்சுக்கணும். நிறைய ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடணும். எதா இருந்தாலும் ப்ராப்பராக டாக்டருடைய அட்வைஸ், அப்புறம் டாக்டர்கள் இப்போ செக் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த செக்கப்புக்கு உங்களை உடன்படுத்தணும். அப்போ ஒரு நோய் வருவதற்கு சில சிம்டம்ஸ் தெரியும், சில சிம்டம்ஸ் தெரியாது. அவங்க டாக்டருடைய அனுபவங்களை வச்சு சிலருக்கு சிம்டம்ஸே இல்லாமல் ரிப்போர்ட்ல எந்த ஒரு ரிசல்ட்டுமே வராமல் ரிப்போர்ட்டுமே வராமல் எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருந்தாலும் டாக்டர்களுக்கு சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம என்ன செய்வாங்க, நம்மளை வழி நடத்துவாங்க. நிறைய பேருக்கு ரிப்போர்ட் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்போ எல்லாத்தையும் நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சில விஷயங்கள் இருக்கு. ஆனா அது நான் உதாரணத்துக்கு சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு சுகர் வரும்னு ஜாதகத்துல தெரியும், பத்து வயசுலேயே தெரியும் இத்தனை வயசுல உங்களுக்கு சுகர் வந்துடணும். ஆனா அதுக்கான வேலையெல்லாம் உங்க வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா நீங்க போய் செக் பண்ணீங்கன்னா சுகர் இருக்காது. அப்ப நீங்க சுகர் மாத்திரை எடுக்க மாட்டீங்க, இல்லைன்னா சுகருக்கான ப்ரிகாஷன் செய்ய மாட்டீங்க. ஆனா சுகரான பிரச்சனைகள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. கரெக்டாக முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது வயசு, நீங்க இந்த வீடியோ பாக்குறவங்கள நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. முப்பத்தெட்டு வயசு முப்பத்தொன்பது வயசுல யாருக்காச்சும் சுகர் ஆரம்பிச்சிருக்குன்னா ஜாதகத்தை திறந்து பாருங்க, செவ்வாய் நான் சொன்ன நாலு ராசிகள் நிற்கும். அப்ப இந்த இந்த மாதிரி ராசிகளை நீங்க பார்த்த உடனே சின்ன வயசுல இருந்து அதுக்கான வேலைகளை செய்யணும். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும், டெய்லி வாக்கிங் போகணும். சனி ராகு இருக்குதா, உயரமான இடங்கள்ல இருந்து நிக்க நின்று பார்க்கக்கூடாது. சனி ராகு ஒரு ஜாதகத்துல இணைஞ்சிருந்தாலும் ஒன்னஞ்சு எலும்பு இருந்தாலும் உயரமான இடங்கள்ல இருந்து எட்டி பார்க்கக்கூடாது. கேர் ஆகிற மாதிரி கிடினஸ் ஆகிற மாதிரி சில விஷயங்கள் செய்யக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே மாதிரி ஆயுதங்களுடைய பேரு, முருகனுடைய பேர் இருக்கவங்களுக்கு அடிக்கடி நோய்கள் வரும் குடும்பத்துல. என்ன சார் முருகனுடைய பேர் வைக்கிறது நோய் போறது தான். என்ன இது வச்சாலும் ஒரு பேர் வச்சா அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் நடக்கும். முருகனுடைய பேர், ஆயுதங்களுடைய பேர், உலோகங்களுடைய பேர், வெற்றி விஜயம்னு சொல்லக்கூடிய அந்த வெற்றிகளுடைய விக்டரிஸினுடைய பேர்கள்லாம் வைக்கிறவங்களுக்கு பாருங்க ஏதாச்சும் ஒரு நோய்கள் குடும்பத்தில் வந்துகிட்டே இருக்கும். இந்த முத்து, பாரதி, அதாவது சந்திரனுடைய பேர் முத்து, தமிழ், ராணி, தேவி, ஜனார்த்தனன், மதி, இந்துமதி, கோமதி, இந்த மாதிரி பேர் வச்சிருக்கவங்களுக்கு பாருங்க மேக்சிமம் வயிறு, கர்ப்பப்பை இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஒரு வீட்டில் தங்கம், ஹேமா, பாரு, குணா, இந்த மாதிரி பேர் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹெர்னியா வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி அவங்க பேர்லயே அவங்களுக்கு என்ன நோய்கள் வந்துரும்ன்றதை சொல்லிடலாம். சார் என்ன சார் பேரை வச்சு எப்படி சார் சொல்றது? பேரை வச்சவங்களுக்குலாம் அந்த நோய் வருமானா கண்டிப்பாக வரும். பாரதி அப்படின்னு பேர் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா பாருங்க, அவங்க வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு ஆறு மாசமாச்சும் பாதிக்கப்பட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. இது ஏன் சார் வருது அப்படின்னா, அப்போ பாரதின்றவங்க ஃபுல்லாகவே மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா? அப்போ பாரதியார் என்னன்னா பாரதியாரையும் யானை தாக்கி கடைசியில் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தானே ஆயிட்டாரு. அப்போ கொஞ்ச நாள் ஆச்சும் அந்த வேலையை செஞ்சு விட்டு போயிருது. இப்போ கோமதி, கோவிந்தன், அரவிந்தன் இந்த மாதிரி பேர் இருக்கவங்க பாருங்க, வீட்டில் ஒருத்தவங்களுக்கு கண்ணு தெரியாம, கண்ணு ஒரு ஒரு கண்ணு பிரச்சனை, இதெல்லாம் கண்ணு தெரியாம இருக்கும். இது மாதிரி பேர்களை வச்சு சொல்லிடலாம். மூர்த்தி, சந்தோஷ், ஆனந்த், ராஜேஷ், ராஜேஸ்வரி, ரம்யா, சுகன்யா, இந்த மாதிரி பேர் இருக்கவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தலையில அடிபட்டு தலையில ஆப்ரேஷன், முதுகுத்தண்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து தீர்க்கவே முடியாது, சரி செய்ய முடியாது. அது நடக்கும்னா நடக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரம், புதன் வக்ரம், சனி புதன் சேர்ந்து சூரியனோடு இருப்பது, சனி புதன் சேர்ந்து செவ்வாய் சூரியனோடு இருப்பது, இந்த மாதிரி காம்பினேஷன் பொதுவாக மரபு ரீதியாக வரக்கூடிய நோய், கண்டுபிடிக்க இயலாத நோய்களை இண்டிகேட் பண்றது செவ்வாய் குரு இணைவு, செவ்வாய் கார்னர் இருக்கிறது, அப்புறம் சனி செவ்வாய் இணைவு, சனி ராகு இணைவு, சனி புதன் சூரியன் இணைவு, சனி புதன் செவ்வாய் இணைவு. இது எல்லாமே வந்து தீர்க்க இயலாத அல்லது புரிந்து கொள்ள முடியாத, கண்டுபிடிக்க முடியாத நோய்களை உடம்புக்குள் வச்சுக்கிட்டே இருக்கும். கண்டுபிடிக்கிறதுனா கூட அதுக்கான சரி சரி செய்யக்கூடிய உடல் பயிற்சி, உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதான், வேற வழி எதுவும் இல்லை. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்லக்கூடிய விதி விதிகள் உங்களுக்கு பொருந்தி வந்துச்சுன்னா, ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நீங்களும் கொஞ்சம் ப்ரீகாஷனாக இருங்க. சில நோய்கள் கண்டறியப்படாமல் போகலாம், ஆனால் அந்த நோய்கள் உங்கள் உடம்புல இருக்கலாம். அதை நம்ம ஜோசியத்தின் மூலமாக கண்டறிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஆலோசனை தேவைன்னா என்கிட்ட வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிந்த ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட போங்க, நம்பிக்கையான ஜோசியர்கிட்ட போங்க, பரிகாரம் இல்லாத ஜோசியர்கிட்ட போயிட்டு உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து கரெக்டாக செக் பண்ணிங்க. என்னுடைய ராஜநாடி அப்படிங்கிற கூடிய புக்கு நிறைய இப்போ கிடைக்குது, எல்லா இடத்துல என்கிட்ட என்கிட்ட கிடைக்குது. ராஜநாடி புக்கை நீங்கள் வாங்கினீங்கன்னா அதில் எல்லா நோய்களும் எப்படி உற்பத்தி ஆகுதுன்றதை பற்றி நான் நிறைய விளக்கமாக இருக்கேன். தொடர்ந்து நம்ம நிறைய வீடியோக்குள்ள ஜோசியத்தை பற்றி டீட்டெயிலாக சின்ன சின்ன நோட்ஸ்லாம் நான் பேசிக்கிட்டே வரேன். நீங்களும் பார்த்துட்டே இருங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.